உங்கள் மூர்த்தியின் முகவரி பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு முழுக்க, ஏன் தமிழ்நாட்டையும் கடந்து இந்தியா முழுவதும் நடிகர் சூர்யாவின் அகரம் அறக்கட்டளையை குறித்து பல்வேறு விவாதங்கள், பாராட்டுக்கள், மகிழ்ச்சிகரமான உரையாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள் முழுவதும் களை கட்டுது. ஏறத்தாழ எட்டாயிரம் மாணவர்களை, அதுவும் அப்பா அம்மா இல்லாத மாணவர்கள், அப்பா இருந்தும் அம்மா இல்லாத மாணவர்கள், அம்மா இருந்து அப்பா இல்லாத மாணவர்கள், இரண்டு பேருமே இல்லாத மாணவர்கள் அப்படின்னு சொல்லி தேடி தேடி எடுத்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய, மிக மிக கீழே இருக்கக்கூடிய, மிகவும் ஏழ்மையாக இருக்கக்கூடிய பிள்ளைகளை தேடி கண்டுபிடித்து எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்களை டாக்டராகவும் இன்ஜினியராகவும் விஞ்ஞானிகளாகவும் தொழிலதிபர்களாகவும் மாற்றி இருக்கிறார். அதனால் அவருக்கு பாராட்டுகள் குவிந்து கொண்டே இருக்கிறது. இது தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் இப்படி? இந்தியா முழுக்க நடிகர்கள் இருக்காங்க. அமிதாப் பச்சன் இருக்காரு, ஷாருக் கான் இருக்காரு, இன்னும் இன்னும் நிறைய கர்நாடகாவில் இருக்காங்க, ஆந்திராவில் இருக்காங்க, சிரஞ்சீவி இருக்காரு, அவருடைய மகன் இருக்காங்க. இப்படி இந்தியா முழுக்க நடிகர்கள் இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் மட்டும் இப்படி கல்விக்காக தன்னுடைய செல்வங்களை முழுவதும் செலவழிக்கிறார் என்றால் ஏன் இவர் மட்டும்தான் இதை பண்ணிட்டு இருக்காரா அப்படின்னு கேட்டா இவருக்கு முன்னோடிலாம் இருந்திருக்காங்க தமிழ்நாட்டுல. தந்தை பெரியார் அவர்கள் திருச்சியில அநாதை இல்லம் அப்படின்னு ஒண்ணு தொடங்கி, அநாதைன்னா அந்த அவரு தொடங்கின அந்த இல்லம் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அப்பாவும் அம்மாவும் இல்லாத அனாதை குழந்தைகளை, சின்னம் சிறு குழந்தைகளை பிறந்த உடனே சில தாய்மார்கள் வந்து எடுத்து தூக்கி போட்டு குப்பைத்தொட்டியில் போட்டு போயிடுவாங்க. அந்த குழந்தைகளை, நான்கு ஐந்து வயதுகள் உள்ள குழந்தைகளை அவரு தெருவுல கிடக்கிறத பார்த்துட்டு மனம் நொந்து ஒரு இல்லத்தை தொடங்கினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. அப்போது வெறும் பதிமூன்று குழந்தைகளை வைத்து அந்த இல்லத்தை தொடங்கினார். அந்த இல்லத்துல என்ன மிகப்பெரிய ஒரு பியூட்டி அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இதை வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் ஐயா தா பாண்டியன் அவர்கள் மிக அழகாக பேசியிருக்கிறார். அவர் அளவுக்கு நம்மளால் அதை பேச முடியாது. இருந்தாலும் நாம் அந்த விஷயங்களை இங்க கொண்டு வந்து சேர்க்கறதுன்றது ரொம்ப முக்கியமானது. அதற்காக இதை சொல்ல வரேன். இப்ப அப்பாவும் அம்மாவும் இல்லாத ஒரு குழந்தைக்கு சாதி சான்றிதழ் வேணும். ஒரு பள்ளியில சேர்க்கணும், அவர்களை படிக்க வைக்கிறதுக்காக சாதி சான்றிதழ் அவசியம். அந்த சாதி அப்படின்ற அந்த காலத்துல தமிழன் அப்படின்னு சொல்லி போட்டு அதற்கான கல்வித்துறையில அங்கீகாரத்தையும் பெற்று தந்தவர் முதன் முதலாக தந்தை பெரியார் அவர்கள். எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பாருங்க. இன்னைக்கு சாதி சான்றிதழ நாங்க என்ன போட்டுக்கிறது, நான் சாதியை மறுக்கிறேன், எனக்கு சாதி வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒருவர் சான்றிதழ் வாங்குவதா இருந்தால் மிகவும் கஷ்டம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது அறுபது அந்த காலகட்டத்துல தாயும் தந்தையும் இல்லாத குழந்தைகளுக்கு அவர்கள் என்ன சாதி என்று தெரியாது. ஏன்னா அவர்களை குப்பை தொட்டியில் வீசிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த குழந்தைக்கு சாதி பெயரை எப்படி போட முடியும்? அதனால அந்த சாதி என்று குறிப்பிட்டுள்ள அந்த காலத்துல தமிழன் அப்படின்னு சொல்லி போட்டு அதற்கு கல்வித்துறையில அங்கீகாரமும் பெற்று தந்தவர் இந்தியாவிலேயே முதல் முதல் நபர் தந்தை பெரியார் அவர்கள் மட்டும்தான். சரி, சாதி போட்டாச்சு. இப்ப அந்த குழந்தைக்கு இனிஷியல் வேணும்ல, அப்பாவும் இல்ல அம்மாவும் இல்லாத ஒரு அனாதை குழந்தைக்கு இனிஷியல் வேணும்ல. இத்தனை குழந்தைகளுக்கும் ஈ வே ராமசாமி என்கின்ற இனிஷியலை போட்டு அவரே தந்தையாக இருந்து மணியம்மையார் தாயாக இருந்து அந்த குழந்தைகளை பராமரித்து படிக்க வைத்து பல உயர்ந்த பதவிகள்ல அவங்க எல்லாமே இருந்து வராங்க. அப்படி கல்விக்கு தந்தை பெரியாரை போன்று ஏராளமானவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டில் தமிழ் மண்ணில் கல்விக்காக தன்னுடைய சொத்துக்களை அத்தனையும் கொடுத்திருக்கிறார்கள், தானம் கொடுத்திருக்கிறார்கள். அந்த வரிசையில் தான் நடிகர் சூர்யாவும் வரார். நடிகர் Surya ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு Agaram என்ற ஒரு அறக்கட்டளையை தொடங்குறார். அதற்கு அடுத்தது ஒரு ஐந்து ஆண்டுகள் கழித்து விதை அப்படின்ற ஒரு நிறுவனத்தை அறக்கட்டளை தான் அது தொடங்கி அதனுடைய பதினஞ்சாவது ஆண்டு விழா கடந்த மூன்றாம் தேதி மிக பிரம்மாண்டமாக, சாதாரணமா இல்லை, மிக பிரம்மாண்டமாக இந்த விழா நடந்தது. அந்த விழாவில நடிகர் கமலஹாசன், நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன், திராவிட கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் வழக்கறிஞர் அருள்மொழி, நியூஸ் எயிட்டின் முதன்மை ஆசிரியர், இப்படி ஏராளமானவர்கள், முக்கியமான விஐபிகள் எல்லோரும் வந்து சூர்யாவையும் அவருடைய தம்பி கார்த்திகை, அவர்களுடைய பெற்றோர் சிவகுமார் உள்ளிட்ட எல்லோரையும் பாராட்டி வாழ்த்தி விட்டு சென்றிருக்கிறார்கள். அது என்ன ஒரு பெரிய விஷயம்னா, அந்த எட்டாயிரம் குழந்தைகள் அகரம் அறக்கட்டளையில இணைந்து படித்த அந்த எட்டாயிரம் குழந்தைகள் இருக்காங்கல்ல, அவர்கள் ஒவ்வொருத்தருடைய கண்ணீரும் அந்த கண்ணீர் கதையோடு உள்ள படிக்க வந்துட்டு அவர்கள் கடைசியாக அவர் என்ன பதவியில் இருக்கிறார்கள், என்ன வேலையில் இருக்கிறார்கள், என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் சொல்லும் போது அதில் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியும் பலருக்கு கண்ணீரை வர வைத்தது. மிக உருக்கமாக இருந்தது. இறுதியில் கை தட்டி ஆரவாரம் செய்தார்கள். அதுவும் ஒரு குழந்தைக்கு, சூர்யாண்ணா என் கல்வியை நீங்க தொடங்கி வச்சது மாதிரியே என் குழந்தைக்கும் ஆ என்ற எழுத்தை எழுத வைத்து கல்வி கண்ணை முதலில் தொடங்கி வையுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணு மேடையில சூர்யாவை அழைத்து அந்த குழந்தைக்கு அரிசியில ஆன்னு எழுத வைக்கிறது காட்சி இருக்குல்ல, மிக பிரமாண்டம், ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வு அது. தமிழ்நாட்டுல கல்விக்குன்னா அப்படி ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு தான். அது நேத்து இல்ல, முந்தா நாள் இல்ல, தந்தை பெரியாருக்காகவும் கிடையாது. அதுக்கு முன்னாடியே படிப்பு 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 மட்டும்தான் உன்கிட்ட இருந்து ஒருத்தன் பறிச்சுக்க முடியாது. உன்கிட்ட இருந்து நிலம் இருந்தா பறிச்சுக்குவான், சொத்து இருந்தா பறிச்சுக்குவான், பணம் இருந்தா பறிச்சுக்குவான், ஆனா கல்வி மட்டும்தான் உங்ககிட்ட இருந்தா பறிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு திரைப்படத்துல வெற்றிமாறன் வைத்திருப்பார், அசூரன் படத்துல. அந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் அப்பா இல்லாத விட்டாலும் சரிதான், வீட்டு வேலை செஞ்சாவது என் பெண்ணை நான் படிக்க வைப்பேன், என் பையனை படிக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தாய்மார்கள் தமிழ்நாட்டில் ஏராளம். இந்தியாவுல வேற எந்த மாநிலத்திலையும் அப்படி ஒரு நிகழ்வை பார்க்கவே முடியாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தாய் தன் மகனுக்கோ தன் மகளுக்கோ கல்விக்காக உழைக்கிற உழைப்பு இருக்க அது இந்தியாவுல வேற எந்த மாநிலத்திலையும் கிடையாது. அதனாலதான் அந்த ஆர்வத்தை பார்த்துதான் இந்த தமிழ் மண்ணுல பிறக்கக்கூடிய தொழிலதிபர்களா இருக்கட்டும், நடிகர்களா இருக்கட்டும், இன்னும் இன்னும் நிறைய பேர் கல்விக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொள்கிறார்கள். இன்னைக்கு பல இடங்கள்ல group one, group two, group four தேர்வுக்கான இலவச பயிற்சி முகாம் நிறைய நடந்துட்டு இருக்கு. ஏன் ஆவடியில கூட நடக்குது. ஆவடியில பருத்திப்பட்டுல இருக்கக்கூடிய லைப்ரரியில இந்த நிகழ்வு தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இப்படி ஏராளமான பேர் கல்விக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து இருக்காங்க. ஒரு சமுதாயத்தை, இப்ப இருக்கக்கூடிய குழந்தைகளை நகர்த்தி அடுத்த தலைமுறைக்கு தள்ளி விடுற பக்குவம் இருக்குல்ல, அது தமிழர்களுக்கு மட்டும்தான் சாத்தியமானது, வேற யாருக்கும் சாத்தியமானது கிடையாது. இந்தியாவில எல்லாம் இருக்காங்க, பெரிய பெரிய நடிகர்லாம் இருக்காங்க. ஏன் அவங்க எல்லாம் செலவு பண்றதுக்கு முன் வர மாட்டேங்கிறாங்க? மனம் இருக்கும், பணம் இருக்குது, எப்படி பண்றது, எதுக்குள்ள பண்றது, எப்படி அதை செய்யறதுன்றது தெரியாது. அதான் விஷயம். பீகார்லயோ உத்தரப்பிரதேசலயோ ராஜஸ்தான்லயோ மத்திய பிரதேசத்திலயோ இன்னும் வட மாநிலங்கள்ல அத்தனை மாநிலங்கள்லயும் நீங்க எடுத்துக்கங்க, கல்விக்கு அவ்வளவு முக்கியத்துவமே கிடையாது. அங்க இருக்கிற பெற்றோர்களும் முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. இந்த சனாதன கும்பலும் அதுக்கு தகுந்த மாதிரி முட்டாளா இருந்தாதான் இந்துன்னுவான், ஜெய் ஸ்ரீராம்னுவான், பாரத் மாதா கி ஜெய்னுவான், தாமரையில ஓட்டு போடுவான் அப்படின்னு ஒரு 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 மயக்கத்திலேயே வச்சிருக்கு. படிச்சுட்டான் உன்னைய மதிக்க போறான், நீ பண்ற ஃப்ராட் தனம் போறான் அத்தனையும் தெரிஞ்சிடும். ஆமாங்க, பிஜேபி பண்ற அத்தனை ஃப்ராட் தனமும் வெளியில வந்துடும். அதனால படிச்சிடக்கூடாது அப்படின்றது வந்து பிஜேபி ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தம். அவர்கள் மட்டும் படிச்சிடணும், படிச்சுட்டு முட்டாள் கூட்டத்துக்கு தலைவனாயிருந்து நாட்டை சுரண்டணும். இதுதான் பாரதிய ஜனதா ஆர் எஸ் எஸ் உடைய அடிப்படை கோட்பாடு, சித்தாந்தம். அதனாலதான் வட மாநிலங்கள் இன்னமும் அப்படியே இருக்கு. இப்ப இந்த நிலையில நீங்க இப்ப இப்படி ஒரு ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டுல மிக அற்புதமான ஒரு காட்சி தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கு. ஆனா இங்கேயும் சில வன்மத்தை விதைக்கக்கூடிய வன்முறையாளர்கள், வெறுப்பை தூண்டக்கூடிய வெறுப்பாளர்கள் இங்க நடிகர் சூர்யாவையும் அவருடைய மனைவி ஜோதிகாவையும் அந்த குடும்பத்தையும் மிக கேவலமாக சித்தரித்து பேசுறாங்க. நீங்க நல்லது செஞ்சா, தந்தை பெரியாரு நல்லது செய்தாரு, நல்லது மட்டும்தான் செஞ்சார். ஒரே ஒரு இடத்துல கூட தந்தை பெரியார் தனக்காக, தன் வாழ்க்கைக்காக, தான் உணவுக்காக எந்த இடத்திலையும் பெரியார் பேசியதோ எழுதியதோ கிடையவே கிடையாது. நாட்டுக்காக, நாட்டு மக்களுக்காக, மொழிக்காக, எதற்காக மட்டுமே பேசினார், சிந்தித்தார், எழுதினார். ஆனால் அவரை இன்னைக்கு எப்படி எப்படிலாம் விமர்சனம் செய்யறாங்க, எவ்வளவு கேவலமான விமர்சனங்கள்லாம் அவர் மேல வைக்கிறாங்க. ஏன் சீமான் உட்பட பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் இருந்து பெரியார் தான் எங்கள் வழிகாட்டின்னு சொன்ன சீமான் உட்பட இன்னைக்கு சீமான் வந்து பெரியார் எதிரி. அவ்வளவு கேவலமான விமர்சனத்தை இங்க வச்சிட்டு இருக்காங்க. அது அப்படியே நல்லது செஞ்சிட்டு இருக்கக்கூடிய சூர்யாவுக்கும் அந்த மாதிரியான விமர்சனத்தை தான் இன்னமும் வச்சிட்டு இருக்காங்க. மனிதர்கள் வன்மத்தை விதைச்சா அவர்கள் வன்மத்தோடு தான் வாழ்வாங்க. வெறுப்பு, வன்மம், பொறாமை, இப்படிப்பட்ட அந்த போக்குகள் மனித இனத்தையே சீரழிக்கக்கூடியது. ஒருத்தர் விமர்சனம் செய்யணும் சார்.
விமர்சனம் செய்வதற்கான தகுதி நம்மிடம் என்ன இருக்கிறது? விஞ்ஞானி ஐசக் நியூட்டனை நாம் போய் விமர்சனம் பண்ண முடியுமா? அல்லது மற்ற யாராவது விமர்சனம் செய்ய முடியுமா? அதாவது நியூட்டனை விமர்சனம் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டா தாமஸ் ஆல்வா எடிசன் விமர்சனம் செய்யலாம், கலீலியோ விமர்சனம் செய்யலாம், விஞ்ஞானிகள் விமர்சனம் செய்யலாம். அவர் காலகட்டத்தில் வாழ்ந்த விஞ்ஞானிகள் ஒரு விஞ்ஞானியை விமர்சனம் செய்வதற்கு தகுதி இருக்கிறது. அந்த கோட்பாடு சரியில்லை, அதுல எங்களுக்கு முரண்பாடு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தத்துவ ஆசிரியரை இன்னும் ஒரு தத்துவ ஆசிரியர் விமர்சனம் செய்யலாம், அதுல பொருள் இருக்கு, நியாயம் இருக்கிறது. ஆனா ஒரு தத்துவ ஆசிரியரை ஒரு விஞ்ஞானிய சாதாரணமான நபர் போற போக்குல அப்படி ஒரு நாலு வார்த்தையை தூவி விட்டுட்டு அசிங்கமா தூவி விட்டுட்டு போறத என்னத்த சொல்றது? இது எந்த விதத்துல சரியானதா இருக்கும்? இன்னைக்கு சமூக வலைதளத்துல அவன் ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணி வச்சுக்கிட்டு போற போக்குல சூர்யாவை கண்ட மேனிக்கு விமர்சனம் செய்துட்டு போறது. விமர்சனம் செய்யறது வந்து தவறு இல்லை, யாரும் விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் கிடையாது. நீங்கள் ஒருவரை விமர்சனம் செய்கிறீர்கள் என்றால் அதற்கு முன்பு நீங்கள் என்னவாக இருக்கிறீர்கள், நீங்கள் யார், அவருக்கும் உங்களுக்கும் என்ன முரண், அவரையே நாம் விமர்சனம் செய்ய வேண்டும், இதையெல்லாம் நீங்க கேட்டுக்க மாட்டீங்களா? இதையெல்லாம் நீங்க வந்து உங்களையே உங்கள் மனசாட்சியோட நீங்க பேச மாட்டீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல Surya நடிச்சு கங்குவான்ற ஒரு படம் வந்தது. அந்த படம் போட்ட திரையில ஒளிபரப்பு பண்ண ஃபர்ஸ்ட் காட்சியில ஐந்தாவது நிமிடம் ஒருத்த ஏந்திரிச்சு அவ்வளவு விமர்சனம் பண்றான். படமே சுத்தமா பார்க்கலாம். அவன் ஐந்தாவது நிமிடத்துல எழுந்திருச்சு Surya மேல இருக்கக்கூடிய வன்மத்தை பூரா கொட்டி அந்த படம் லாஸ் ஆகணும், பிளாப் ஆகணும், அந்த படத்தை யாரும் பார்த்து விடக்கூடாது, அதனால் கோடிக்கணக்கான ரூபாய் இழப்பு ஏற்படணும், Surya முடங்கி வீட்டுல உட்கார்ந்து இருக்கணும், இதுதான் அவனுடைய நோக்கம். ஏண்டா உனக்கு இந்த அற்ப ஆசை? கவுண்டமணி சொல்ற மாதிரி என்ன, நீ வாங்குற நாலன்னா எட்டனாவுக்கு இந்த கூ கூவிட்டு போறீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெக்கம் சூடு சொரணை எதுவுமே இருக்காதா? அந்த குடும்பம் இன்னைக்கு எவ்வளவு பெரிய வேலைகளை செஞ்சு எட்டாயிரம் பேர்களை படிக்க வச்சது மட்டும் முக்கியம் கிடையாது, எட்டாயிரம் குடும்பத்தினுடைய வாழ்க்கையை மாற்றிய ஒரு புரட்சிகரமான பணியை Surya செஞ்சிருக்கார். அது ஒண்ணு சாதாரணமானது கிடையாது. அது இன்னும் அந்த எட்டாயிரம் பதினாறாயிரமாக மாறும், லட்சமாக விரியும், பல லட்சியவாதிகளை உருவாக்குவார்கள். அதுல எல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. அந்த எட்டாயிரம் பேரையே சொல்லிட்டு போறான், நாங்க ஆளுக்கு ரெண்டு பேர் மூணு பேர் படிக்க வைக்கிறோம், நான் முப்பது பேருக்கு படிக்க வைக்கிறேன், என் வருமானத்துல இவ்வளவு தொகை எடுத்து மீண்டும் வந்து கல்விக்காக செலவழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறக்கட்டளையில படித்த இளைஞர்கள், இன்னைக்கு நல்ல நிலையில இருக்கக்கூடிய இளைஞர்கள், அவர்கள் இன்னைக்கு அங்க விதையாக வேரூன்றி நிற்கிறார்கள். அது இனிமேல் லட்சக்கணக்காக வளர்ச்சி அடையும். அதுல எல்லாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இவ்வளவு பெரிய ஒரு விதையை விதைத்திருக்கிற ஒரு நபரை நாம் பாராட்டுவதை விட்டுவிட்டு அவரை விமர்சனம் செய்கின்ற போர்வில கேவலமாக விமர்சனம் செய்து கேவலமான மனிதர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட நபர்கள் கேவலமான மனிதர்களா மாறிட்டு இருக்கான். அது ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, if you lie down with dogs you will get up some flies. நீ நாயோடு படுக்க விரும்பினால் எழுந்திருக்கும் போது சில ஒட்டுண்ணிகளோடு தான் எழுந்திருக்க வேண்டும் அப்படின்றது அதனுடைய அர்த்தம். நீ என்னவா இருக்கிற அப்படின்றத உன்னுடைய வார்த்தையிலிருந்தும் உன்னுடைய நடத்தையிலிருந்தும் உன்னை காட்டி கொடுத்து விடும். அதனால் ஒருவரை விமர்சனம் செய்வதற்கு முன்பு நம்மளுடைய தகுதி என்ன, நாம என்னவாக இருக்கிறோம், அவரை விமர்சனம் செய்கிற அளவுக்கு நமக்கு தகுதி இருக்கிறதா, அந்த அளவிற்கு நாம் வளர்ந்திருக்கிறோமா என்பதையெல்லாம் பார்த்து ஒருவரை விமர்சனம் செய்யுங்கள். அதே நேரத்தில் நடிகர் சூர்யாவுடைய இந்த செயல்பாடுகள் மிக வரவேற்கத்தக்கது, பாராட்டுக்குரியது. தமிழ்நாடு மக்களோடு சேர்ந்து நாமும் பாராட்டுவோம். நன்றி, வணக்கம்.